இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Rule 7, ஓகேவா? அதாவது அக்ரிகல்ச்சரில் வந்து Rule 7 வந்து பார்க்குறோம். இது வந்து என்னென்னா, இப்போது அசசியோ இல்லை receiver of rent in kind அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த Rule 7 என்னென்னா, ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, ஓகேவா? அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. அக்ரிகல்ச்சர் பண்ணிவிட்டு அந்த அக்ரிகல்ச்சர் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் வர ஒரு ப்ராடக்டை தன்னோட பிஸ்னஸ்க்கு வந்து ரா மெட்டீரியலாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, ஓகேவா? ரா மெட்டீரியலாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ப்ராடக்டை வந்து Sale பண்ணுவாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு இன்கம் வந்து அதில் வந்து இன்வால்வ் ஆகுது. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம், ஏன்னா நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், அதுலேருந்து வரக்கூடிய இன்கம் வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம். ஆனால் அதையே நான் வந்து கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுறேன். அந்த ப்ராசஸ் பேர் வந்து என்ன, மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்சஸ் இல்லை manufacturing process. அதை பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறமேட்டு அது வந்து ஒரு பொருளாக தயாரிக்கிறேன். இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, Sugarcane, ஓகேவா? நான் வந்து என்னோடய அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து நான் வந்து Sugarcane போட்டிருக்கேன். எனக்கு வந்து Sugarcane வந்து நல்லா வந்துருச்சு. இப்போது அந்த sugar கேனை வந்து நான் அப்படியே டேரெக்டாக கொண்டு போய் நான் மார்க்கெட்டில் விற்றேன்னா அதில் வர்ற இன்கம் எனக்கு என்னவா வரும்? Agricultural income. Suppose அந்த Agricultural income வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், sugar கேனை விற்காமல் அப்படியே நான் வந்து சுகருக்கு produce பண்ணுறதுக்கு நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். எதை? அந்த sugar கேனை ஆஸ் it is. அந்த sugar கேனை நான் வந்து sugar தயாரிக்கிறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணும்போது சில எக்ஸ்பென்சஸ் நான் வந்து இன்கர் பண்ண வேண்டியது வரும். என்னோடய மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸு, ஏன்னா அதை மாற்றணும்ல, sugar கேனை வந்து மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ் பண்ணால் தான் சுகராக வந்து கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது எனக்கு sugar கிடைச்சிருது. sugar கிடைக்கும்போது நான் sugar விற்றேன்னா அது வந்து எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் ஆகாது, எனக்கு வந்து Business income ஆகும். இப்போது இந்த Rule 7 என்ன சொல்லுதுன்னா, அப்படி யாராவது ஒரு பர்சன், அதாவது அசசியோ இல்லைன்னா வந்து யாராவது வந்து லேண்டை வந்து நான், அதாவது ஒருத்தவங்கிட்ட லேண்ட் இருக்குது, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லேண்டை வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா அந்த லேண்டை இன்னொருத்தருக்கு ரெண்ட்டுக்கு வந்து விடலாம், ஓகேவா? ஸோ அதுதான் வந்து என்ன, அந்த ரெண்ட்டுக்கு வந்து ரிசீவ் பண்ணுறாங்கல்ல அவங்க, அந்த லேண்டை வந்து ரெண்ட்டுக்கு விட்டுறலாம். ரெண்ட்டுக்கு விட்டால் என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து டெனண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்படி டெனண்ட்டாக இருக்கிறவர் என்ன பண்ணுறாருனா, ஒன்று அவரே அந்த இடத்த வந்து ரெண்ட்டுக்கு வாங்கி அக்ரிகல்ச்சர் பண்ணலாம், இல்லைன்னா அந்த இடத்த இன்னொருத்தருக்கு வந்து ரெண்ட்டுக்கு விடலாம். அப்போ அவர் என்ன ஆகும்? Sub tenant. ஒரு டெனண்ட் வந்து ஓனரோட லேண்டை இன்னொரு பர்சனுக்கு வந்து வாடகைக்கு விட்டாங்கன்னா அந்த இன்னொரு பர்சன் என்ன சொல்லுவாங்க? சப் டெனண்ட். ஓகேவா? ஸோ இப்போது ரெண்ட் வந்து யார் ரிசீவ் பண்ணுவா? சப் டெனண்ட்டுக்கிட்டேருந்து டெனண்ட் ரிசீவ் பண்ணிப்பாங்க, டெனண்ட்டுக்கிட்டேருந்து ஓனர் ரிசீவ் பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுதான். ஸோ receiver of rent, அது வந்து அந்த ரெண்ட்டை வந்து ஒன்று ஓனரே வாங்கிக்கலாம், இல்லைன்னா அந்த டெனண்ட் கூட வாங்கிக்கலாம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க receiver of rent. In kind அப்படின்னா என்ன? இன் கைண்டுனா ஒன்று ரெண்ட்டாக வாங்கிக்கலாம், இல்லைன்னா அந்த அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்ணுறாங்கல்ல, இப்போது Sugar கேன் போட்டாங்கன்னா sugar கேனை வந்து உங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லை ஏதோ ஒன்று எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், என்ன வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் அவங்க வந்து போட்டிருக்காங்களோ அதை வந்து அந்த பர்சனுக்கு நான் வந்து உங்களுக்கு வாடகை தரல, அதுக்கு பதிலாக என்னோட பொருள் உங்களுக்கு தரேன், பார்ட்டர் சிஸ்டம் மாதிரி அதை வந்து அவருக்கு கொடுத்துடலாம். ஸோ அதான் receiver of rent in kind. ஓகேவா? அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, income which is partially business income and partially agriculture income, the assessee or receiver of rent in kind use any agricultural produce as a raw material for his business on market value it has been taken. ஓகேவா? அதே தான் என்னோட sugar பிஸ்னஸ்க்கு எது வந்து raw material? Sugar cane. அப்போது நான் என்ன பண்ணுறேன், எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போது என்கிட்ட ஃபீல்டு இருக்குது, நானே வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறேன், எனக்கு Sugar கேன் வருது, என்கிட்ட மேனுஃபேக்சரிங்க்கு ஒரு இண்டஸ்ட்ரியும் வச்சுருக்கேன் Sugar கேன் sugar தயாரிக்கிறதுக்கு. அந்த Sugar கேன் வந்து நான் வந்து காசு கொடுத்து வாங்கலை, என்னோடய லேண்ட்லேருந்து எடுத்து ஆஸ் it is நான் வந்து என்னோடய பிஸ்னஸ்க்கு வந்து இன்புட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். எதை? சுகரை, Sugar கேனை சுகருக்காக இன்புட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். அப்படிங்கிறப்போ நான் வந்து raw material வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நான் எப்படியும் காசு கொடுத்து வாங்கணும்ல, அதை வந்து அப்படி வாங்கக்கூடாது. நான் வந்து என்ன பண்ணணும், மார்க்கெட் வேல்யூவில் எப்படி எந்த ரேட்டுக்கு போகுமோ அந்த ரேட்டுக்கு எப்படி போகுமோ அதுதான் நான் வந்து எடுத்துக்கணும், இன்புட் வேல்யூ. ஓகேவா? அதான் அங்கே சொல்கிறாங்க, sugar cane is a raw material for sugar business. அப்போ என்ன ஆகும்? Therefore the raw material not purchased as they are produced in their field. அவங்க அந்த raw material வந்து காசு கொடுத்து வாங்கலை, என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட ஃபீல்டுலேருந்து வந்ததை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க ரா மெட்டீரியலாகவே. In business it should be taken as input for sugar business at its market value. ஓகேவா? அது மார்க்கெட்டில் விற்றா எந்த வேலைக்கு போகும் அப்படின்னு மார்க்கெட் வேல்யூவில் வந்து அதை வந்து எடுத்துக்கணும். சரியா?
இப்போ என்ன பண்ணுறாங்க? இப்போது நான் அக்கௌண்ட்ஸ் வருதுல்ல, இப்போது யாருக்கு அந்த அசசிக்கு வந்து அவங்க என்ன பண்ணணும், தன்னோட அந்த sugar வந்து Sale பண்ணும்போது எக்ஸ்பென்ஸ்னு வரும்போது அந்த sugar கேனை வந்து இப்போ மார்க்கெட்டில் விற்றுருந்தா எவ்வளோக்கு வந்து வந்திருக்குமோ காஸ்ட்டு, அந்த raw material வந்து அதான் அந்த இதுக்கு வந்து அப்படியே எக்ஸ்பென்ஸாக எடுத்துக்கணும். அதாவது காஸ்ட்னா மார்க்கெட் வேல்யூவில் என்னோடய sugar கேனை எவ்வளோக்கு Sale பண்ணியிருந்தா அந்த வேல்யூவை, அதாவது இன்புட்டாக கொண்டு வரேன்ல ஃபீல்டுலேருந்து டைரெக்டாக, அதை வந்து என்னோடய sugar பிஸ்னஸ்லேருந்து மைனஸ் பண்ணணும். சுகருக்கு நான் எவ்வளோ Sale பண்ணியிருக்கேன் அதுலேருந்து மைனஸ் என்னோட raw material. ஓகேவா? Sugar கேனை வந்து raw material market value எடுத்துக்கணும், அதை மைனஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது என்னோடய மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ்க்கு வந்து அதை வந்து, அதாவது sugar கேனை சுகராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன்ல, மிஷினரி ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி அதை பண்ணியிருப்பேன். அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வருதோ அதை நான் வந்து எக்ஸ்பென்ஸாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த sugar கேனை நான் வந்து வளர்க்குறதுக்கு நான் வந்து எவ்வளோ காசு செலவு பண்ணணும், அதான் வந்து cost of cultivation. ஓகேவா? இப்போ லேபருக்கு நான் கூலி கொடுத்தேன், இது பண்ணேன், அந்த பண்ணேன், அந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் எந்த எக்ஸ்பென்சஸும் கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? டைரெக்டாக sugar பிஸ்னஸில் வர்ற இன்கம்லேருந்து நீங்கள் என்ன தான் மைனஸ் பண்ணணும், ஒன்று raw material மார்க்கெட் வேல்யூவில் இருக்கிறத மைனஸ் பண்ணணும், ரெண்டாவது மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்ஸ் என்னவோ அதை மைனஸ் பண்ணணும். அவ்வளோதான் தவிர கல்டிவேஷன் காஸ்ட்டை நீங்கள் மைனஸ் பண்ணவே கூடாது. ஓகேவா? இவ்வளோதான். இப்போது market value அதை வந்து எப்படி டிட்டர்மைன் பண்ணுறது, எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? சப்போஸ் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ sugar கேன்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஓகேவா? 2 டைப்ஸு. ஒன்று வந்து Agricultural Produce, நான் வந்து விவசாயம் என்ன பண்ணேனோ அதை வந்து அப்படியே நான் கொண்டு போய் விற்கிறேன். இல்லைனா சப்போஸ் process ordinarily employed அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஒரு ரைஸ் நான் வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸாக யூஸ் பண்ணுறேன். Agricultural ப்ரொடியூஸ்னால் நம்ம வந்து என்ன வந்து நிலத்துல போட்டு நம்ம வந்து எடுக்கிறோம், அதுதான் Agricultural Produce. ஓகேவா? இப்போ நம்ம வந்து அரிசி போட்டிருக்கோம் வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு அந்த மாதிரி அந்த நெல்லாம் வரும், அதை வந்து ரிமூவ் பண்ணும், கல் இருந்தால் கல் ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக என்னென்ன அந்த ஒட்டுலாம் இருக்கும் அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணும். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக போய் Sale பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் வருதுல்ல, கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளாம் முடிஞ்ச க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு போய் Sale பண்ணுறது, அது பேர் தான் process ordinarily employed. ஓகேவா? இல்லைனா இப்போ sugar கேன் வந்து சும்மா அப்படியே எடுத்து அதையும் விற்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப ப்ராசஸ் இல்லாமல் இப்போ டைரெக்டாக ஒரு பொருள் அப்படியே மார்க்கெட்டில் கொண்டு போய், அதாவது விவசாயத்துலேருந்து எடுத்து அப்படியே மார்க்கெட்டில் கொண்டு போய் வச்சு எந்த இதுக்கு வந்து Sale பண்ணுறோமோ அதுதான் வந்து இங்கே வந்து market value. ஓகேவா? அதான் ஃபஸ்ட் இங்கே agriculture produce is sold in raw form or process ordinarily employed. அப்படி இருக்கும்போது அதுக்கான market value என்னவாக இருக்கும்? நம்ம டேரெக்டாக மார்க்கெட்டில் கொண்டு போய் வச்சா எந்த விலைக்கு விற்கிதோ அதுதான் வந்து அதுக்கான market value. சப்போஸ் இந்த செகண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அக்ரிகல்ச்சர் produce வந்து என்னால் விற்க முடியல, is not sold in raw stage or after application of process ordinarily employed. அப்போவும் அது விற்க முடியல. சப்போஸ் என்ன பண்ணுறேன், நான் வந்து அது வந்து டைரெக்டாகவும் விற்க முடியல, நான் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விற்க முடியல. அப்போ அது என்ன பண்ணுறேன், நான் வந்து manufacturing ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறேன். இது இப்படி வந்து விற்கலை, சப்போஸ் இது நான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணேன்னா கொஞ்சம் பொருள் வந்து வேறு மாதிரி போயிடும். லைக் sugar கேனை வந்து நான் சுகராக கன்வெர்ட் பண்ணி Sale ஆயிரும். அப்படியே வச்சுருந்தா sugar கேன் என்ன ஆகும், கெட்டு போயிடும், யாருக்கும் யூஸ் ஆகாமல். ஸோ அதை நான் வந்து மாற்றிக்கலாம், நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்டை வந்து வேறு ஃபார்மில் மாற்றிக்கலாம். அதுக்கு தான் அந்த மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்சஸ் ஒரு ப்ராசஸ் யூஸ் ஆகும். அப்படி யூஸ் ஆகி வரும்போது market value என்னவாக இருக்குன்னா, cost of cultivation, அடுத்து land revenue or rent paid, மூணாவது assessing officer ஆக பார்த்து இந்த விலைக்கு நீங்கள் விற்றீங்கன்னா இது வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து இங்கே அமௌண்ட்டாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மூணு சேர்த்து வந்து market value. என்னடா அங்கே வந்து cost of cultivation எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா cost of cultivation வந்து sugar பிஸ்னஸ்க்கு வந்து நான் வந்து cost of cultivation எடுக்கக்கூடாது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், மார்க்கெட் வேல்யூவில் வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வச்சு இது ஃபஸ்ட் என்னோட எக்ஸ்பென்சஸ்ஸு ப்ளஸ் இதுவும் வச்சா என்னோடய பொருள் வந்து விற்கும் அப்படிங்கிறதுக்கு நான் மார்க்கெட் வேல்யூவில் வந்து சொல்லலாம் தவிர என்னோட பிஸ்னஸில் கொண்டு போய் நீ வந்து அந்த காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷனை கொண்டு போய் மைனஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இது இந்த Rule 7. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.